இப்ப குறிப்பா கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்குமே ஒரு பலம் இருக்கக்கூடிய ஒரு ஜோனா இருக்கு ஒரு சில இடத்துல. சோ அதனால வந்து தவெகவும் இந்த கொங்கு மண்டலத்தை வந்து ட்ரை பண்ணி பாக்குறாங்களா?
இல்லை, கொ- கொங்கு மண்டலத்தை பொறுத்த மட்டும் பாஜக அதிமுக ரெண்டும் சேரும்போது அது கொஞ்சம் பலமான ஒரு அணியாக தான் மாறும், அதுல சந்தேகமே கிடையாது. அது திமுகவுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, தவெக ஓட்டை பிரிக்கும் போது திமுக வின் பண்ணிட்டு போயிடுவாங்க ஆக்சுவலா. ஸோ அதுதான் பாயிண்ட்.
ஓ, கொங்கு மண்டலத்துல.
நீங்க கொங்கு மண்டல கொங்கு மண்டலத்தில் திமுகவும் பாஜகவும் ஒரு அணி, தவெக தனியா ஒரு அணி, திமுக அணி மூணு மும்முனை போட்டி, சீமான் ஒரு பக்கம் போட்டாருன்னா திமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்காங்க. எப்படி தமிழ்நாடு முழுக்க இந்த அணி நாலு அணி இருக்கும்போது திமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்கோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான அட்வான்டேஜ் அங்க கோயம்புத்தூர்லயும் திமுகவுக்கு இருக்கு. அதனால தவெக வந்து அங்க ஸ்பாயிலரா இருப்பாங்க. வின் பண்றது வந்து ஏதோ ஒன்று ரெண்டு தொகுதிகளில், ஒருவேளை செங்கோட்டையன் இருக்கிற gobichettipalayam, அது பக்கத்துல அந்தியூர் போன்ற ஒன்று ரெண்டு தொகுதிகளை ஈரோடு மாவட்டத்தில் வின் பண்ணலாமே தவிர மற்றபடி வந்து அவர் ஸ்பாயிலரா இருப்பார். ஏடிஎம்கே ஸ்பாயில் பண்றது ஸ்பாயிலரா இருப்பார். டிஎம்கே வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பை தான் உருவாக்குவார்.